வணக்கங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars மதிச்சு பாருங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஷாப் வீடியோ போடணும்னு ரொம்ப பேர் எதிர்பார்த்துருந்தீங்க, கமெண்ட் பண்ணீங்க, கால் பண்ணி சொன்னீங்க. இன்னைக்கு ஷாப் வீடியோங்க எல்லாமே புது வண்டிங்க. போன வாரம் போட்ட வண்டியில ஒண்ணு கூட இல்லைங்க, கொடுத்துட்டேங்க எல்லாமே. ரெண்டே வண்டி தான் இருக்கு. பதினாறு வண்டி போட்டேன், பன்னெண்டு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு, ரெண்டு வண்டி தான் நிக்குது. மொத்தம் இந்த மாசம் முப்பத்தி ஆறு வண்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை சோல்ட் அவுட் கொடுத்துருக்கேன்னு பாருங்க. முப்பத்தி ஆறு வண்டிக்கு சோல்ட் அவுட் கொடுத்துருக்கேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். என்ன மதிச்சு பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு பாருங்க, லோ பட்ஜெட்ல இருந்து எல்லாமே வந்திருக்கு. எர்டிகாங்க வேற வேற மாதிரி இருக்கு. எர்டிகா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எர்டிகாவே இப்ப இல்ல, இப்பதான் வந்திருக்கு. டாப் மாடல் எர்டிகா வந்திருக்கு. மிரர்ல மிரர்லயே இண்டிகேட்டர் வந்து எர்டிகா வந்திருக்கு. பொலேரோங்க, டிஏ இன்ஜின் பொலேரோ வந்திருக்கு. ஷோரூம் கண்டிஷனுங்க. ஆல்ரெடி ஒரு பொலேரோ கொடுத்தேன் நானு. எங்க தென்காசிக்கு போயிடுச்சுங்க. எஸ்ஐ வந்து ஒரு எஸ்ஐ எடுத்தாரு, காவல் காவல்துறை எஸ்ஐ தான் எடுத்தாரு. தென்காசி கொடுத்த ஒரு பொலேரோ ஒயிட் கலர். அதுக்கப்புறமா இப்போ வந்திருக்கு டிஏ இன்ஜின், ஷோரூம் கண்டிஷன் இருக்கு டிஏ இன்ஜின். அப்புறமா ஜெனெக்ஸ்ல ஒன்று வந்திருக்குங்க, சிங்கிள் ஓனர். இதுக்கு முன்ன போட்ட வண்டியில வியாபாரம் பண்ணிட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா இருக்கும். வண்டி எப்படி விடுவோம், வேற வேற மாதிரி கொடுப்போம். இந்த பாருங்க, பக்கா கண்டிஷன், ஒரே ஓனரு, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ஒன்னு இருக்கு. அப்புறமா பாருங்க, விஸ்டா ஷோரூம் கண்டிஷனுங்க. இது லிமிடெட் வெர்ஷனு. இந்த வண்டி வந்து ஏசி ஏர் பேக்லாம் வந்துடும். Air bag, alloy, A B S brake, top model Indica Vista top model வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, இண்டிகா ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. இண்டிகா வீடியோ போட்டு கம்மி கம்மி ஆறு மாசம் மேல ஆகுது. ஏன்னா இண்டிகா நிறைய வண்டி ஆயில் அடிக்கிற வண்டி வந்துச்சு. அந்த வண்டிலாம் நான் நிக்க வைக்கல. அந்த மாதிரி வியாபாரம் பண்ண மாட்டோம். இது ஆயில் அடிக்காது, புகை எதுவுமே இல்லை. இண்டிகால top model, A C, power steering, power window, central lock, mirror adjustment எல்லாமே வந்துடும். கம்பெனி செட், பெரிய செட் வரும் டாட்டால. டாப் மாடல் வண்டி இது. இது ஒண்ணு இருக்கு நம்மள்ட்ட. அடுத்தது பாத்தீங்கன்னா ஐ டென் இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு லோ பட்ஜெட்ல. அப்புறமா ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மாருதி ஜென் எக்ஸ்ல இருக்கு. அப்புறமா என்ஜாய் இருக்கு. ஜைலோ சென்னைக்கு போயிருந்தோம்ல லைவ் வீடியோ, ஏ ஜைலோ இருக்கு, எல்லாமே இருக்கு. பெரிய வண்டி நாலு வண்டி வந்துச்சு. சின்ன வண்டிங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு வண்டி இருக்கு. ஒரு டிசைர் இருக்குங்க. டிசைர் லோ பட்ஜெட் தான், நாலு லட்சத்தை உடைச்சு தரேன். இன்னைக்கு டீ போர்டே இன்னைக்கு மார்க்கெட்ல நாலரை லட்சம் நாலே கால் லட்சம் போகுது. ஓன் போர்டு வண்டி ஆயிடுச்சு, பக்காவா இருக்கு. நாலு லட்சத்தை உடச்சு தரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இப்ப எல்லா வண்டியும் டீட்டெயிலும் இன்ஜினை காமிக்கிறேன். வேற மாதிரி கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன், வேற வேற மாதிரி இருக்கும். எல்லாமே பாருங்க. இந்த வண்டி பாருங்க, செம லுக்கா இருக்கு பாருங்க. எல்லாமே வீடியோ போடுறேன் பாருங்க. இப்ப பாருங்க, ஒரிஜினாலிட்டிங்க, ரீப்ளேஸ்மெண்டே இல்ல. மாருதி எர்டிகா டீசல் வண்டி மீண்டும் ஒண்ணு வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இன்னைக்கு வீடியோ அப்டேட் பண்றேன் பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்ப பாருங்க, செம்மையா இருக்குங்க. Pearl white, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி வேற வேற மாதிரி இருக்கு. மாருதி எர்டிகா வந்துச்சு, என்கிட்ட நிக்காதுங்க. நான் கொடுக்குற போது சுத்தமா இருக்கும். ஐநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் போய் ஸ்டிக் எடுத்து பாக்குறீங்க.
ஒண்ணுத்துல ஆயில் அடிக்காது, ஆயில் அடிக்காத வண்டி தான் கொடுப்பேன். இந்த வண்டி நாளைக்கே நிக்குமான்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு வீடியோ அப்டேட், நாளைக்கு நிக்குமான்னு எனக்கு தெரியல. எது எது சேல் ஆகும்னு எனக்கு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். இந்த வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வீடியோ பிடிக்கிறேன். சனி ஞாயிறு எல்லாமே எவ்வளவு விற்கணும்னு எனக்கு தெரியாதுங்க. நல்ல பொருள் கொடுக்குறோம், கம்மி ரேட்ல நல்ல பொருள் கொடுப்பேன். இன்ஜின் நல்லா இருக்கணும். இந்த இன்ஜினை காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனர், ரெண்டு ஓனருங்க. ஷோரூம் கண்டிஷன், தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கிலோமீட்டரும் கம்மியா ஓடின வண்டி. ஏ எல்லாமே வந்துடும். வண்டி ஒயிட் கலர்ல எர்டிகா வந்தா நிக்க நிக்காது, செம்ம லுக்கா இருக்கு பாருங்க. கம்பெனி வந்த பாடி ஸ்டிக்கரோட வண்டி இருக்கு. கம்பெனி வந்த பாடி ஸ்டிக்கரே வண்டியில இருக்குன்னா வண்டி எப்படி இருக்குன்னு பாத்துங்க. இப்ப இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இப்ப பாருங்க, கஸ்டமர் சொன்னா வேற ரேட்டுங்க, வேற மாதிரி குறைச்சு வாங்கி கொடுப்பாங்க. ஆறு ஐம்பது கேட்டாருங்க. ஐடி வேல்யூ, இன்சூரன்ஸ் வேல்யூ ஆறு லட்சம் ரூபாய் இருக்கு. இதுல ஆறு லட்சம் ரூபாய் ஐடி வேல்யூ கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸே ஆறு லட்சம் ரூபாய் ஐடி வேல்யூட இந்த வண்டி இருக்கு. நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க. கஸ்டமர் சொன்னது ஆறு அறுபது ஆறு அறுபது பண்ணேன். அதெல்லாம் இல்லைங்க, ஆறே கால் கூட இல்லைங்க. ஆறு லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். வண்டி வேற லெவல்ல இருக்கு. ஆனா வண்டி நிக்காது. இன்னைக்கு இந்த வண்டி வர்றவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாலே இந்த வண்டி விட மாட்டாங்க. ஆறு லட்சத்தை கொஞ்சம் தான் உடைக்க முடியும், ரொம்ப எல்லாம் நான் பேச முடியாதுங்க. ஏன்னா வண்டி இருக்கிற குவாலிட்டி செம்ம குவாலிட்டி. முடிச்சு தரேன், என்னன்னா பண்ணி தரேன். ஆறு ஐம்பது கேக்குறாருங்க, ஐம்பதாயிரத்தை உடைக்கிறாங்க. நேர்ல வாங்க. இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ ஆறு லட்சம் ரூபாய் இருக்கு. இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஸ்டிக்கர் எடுத்துட்டுங்க, ஆயில் போக அடிக்காதுங்க. ஷாப் வீடியோ டக்கு டக்குன்னு பிடிக்கணும். சிங்கிள் வீடியோல மொத்தமா காட்டுறேன், டக்குன்னு முடிச்சிருவேன் பாத்துங்க. இன்ஜின் வேற மாதிரி இருக்கணும். இன்ஜின் நல்லா தான் கொடுப்பேன், நல்லா எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். ஷோரூம் கண்டிஷனுங்க. நீங்க எந்த ஊர்ல வாங்க, ஐநூறு ஆயிரம் கிலோமீட்டர் போய் ஸ்டிக்கர் எடுத்து பாருங்க, ஆயில் அடிக்காது. அதனால தான் மாசம் முப்பத்தெட்டு வண்டி கொடுத்துட்டேங்க. இந்த ஸ்டேஸ் பண்ணுமா கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. ஆயில் எங்க அடிக்குது, எங்கெங்க அடி ஆயில் அடிக்குது புகை தள்ளுது. தரமா கொடுப்போம். மாருதி எர்டிகா நிக்காது. நல்ல வண்டி வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இது சீக்கிரம் வித்துருன்னு எனக்கு தெரியும். நேரில் வந்து பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வண்டி வேற வேற மாதிரி இருக்கும். சரியா இருக்குங்க. எனக்கே ஆசையா இருக்கு, அவ்வளவு நல்லா இருக்கு. ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி தான் இருக்கு. என் மக்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறேங்க. நானு நல்ல பொருள் கொடுக்குறேன், எத்தனை போயினே இருக்காங்க. எவ்வளவு வண்டி விற்கிறேன் தெரியுங்களாங்க? சுத்தமா கொடுக்குறாங்க. இன்னைக்கு இருபத்தொன்னுங்க தேதி, முப்பத்தெட்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. அட்வான்ஸ் ஆயிருக்கிறது இருக்கு, டெலிவரி ஆயிருக்கிறது இருக்கு, டீலருக்கும் கொடுத்துருக்கேன். நல்ல பொருள் கொடுக்குறேன், டக்கு டக்குன்னு வித்துக்கிறேன். தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு வண்டி வேற மாதிரி இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரிஜினல் பஞ்சிங் பாருங்க. கொடுத்தா எப்படி கொடுக்கணும் வண்டி டாப்பா கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. வேற வேற மாதிரி கொடுப்போம். A C, power steering, power window, mirror adjustment எல்லாமே வந்துடும். வண்டி சரியா இருக்குங்க. கம்பெனி தான் ஷீட்டு, கம்பெனி ஷீட்டோட யூஸ் பண்ணிருக்காங்க. எட்டிக்கானே இருக்கும் பாருங்க. அதுல சுத்தமா இருக்க வண்டி, பக்கா கண்டிஷனு. மிஸ் பண்ணீங்கன்னா சீக்கிரம் ஓடிடும். ஏன்னா நான் சொல்லியிருக்க பட்ஜெட்டும் லோ பட்ஜெட் தான்.
இந்த மாதிரி வண்டி வேற இடத்துல இருந்தா ஆறு எழுபது ஆறு அறுபது வித்துருவாங்க. மத்தவங்களோட ஐம்பதாயிரம் குறைச்சு கொடுப்பேன், நல்ல பொருள் கொடுப்பேன், இன்ஜினை காமிப்பேன், ஸ்டிக்கர் எடுத்து காமிப்பேன். எல்லாமே சுத்தமா இருக்கணுங்க. வண்டினா தெளிவா இருக்கணும். தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு, ரிவர்ஸ் கேமராவோட இருக்கு. வண்டி சுத்தமா இருக்குங்க, பக்காவா இருக்கு பாருங்க. வேற வேற மாதிரி இருக்கு. டாப் மாடல் மாருதி எர்டிகா, மேல ஸ்பாயிலர்லாம் இருக்கு. நான் எந்த வண்டிக்கு போட்டு வியாபாரம் ஆகாம இருக்கு. இனோவா போட்டு பாருங்க, நாலாயிரம் நம்பர் ஒண்ணு, எழுபத்தி நாலு ஒண்ணு, எழுபத்தஞ்சு ஒண்ணு, அது ரெண்டுமே கொடுத்துட்டேன். அப்புறம் எர்டிகா ஒண்ணு போட்டாங்களே, எழுபத்தஞ்சு எண்பத்தஞ்சுன்னு, அந்த வண்டியும் கொடுத்துட்டேன். எல்லாமே வியாபாரம் ஆயினே இருக்குங்க. என்கிட்ட கொடுக்குற மாதிரி சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். வண்டி தெளிவா இருக்கு. அடுத்த வண்டி காட்டுறேன் பாத்துங்க. அடுத்தது பாருங்க, மகேந்திரா பொலேரோ டிஏ இன்ஜினுங்க. டிஏ இன்ஜின் வந்தா உடைய மாட்டிருக்காங்க. இந்த டிஏ இன்ஜின்னா சுத்தமா இருக்கும். நீங்க ஒண்ணுமே இல்லைங்க, அஞ்சாவது கீர் போட்டு மூவ் பண்ணலாம், மூவ் ஆகும் வண்டி. டிஏ இன்ஜின் பொறுத்த வரைக்கும் அதுதான் பக்காவா இருக்கு. வண்டியும் fancy number zero three double ஒன்னு. வண்டி சுத்தமா இருக்குங்க. டாப் மாடல் பாருங்க, வண்டி பக்கா condition. A C power steering, central lock வந்துடும், ஏசிஎம் ஃபுல் கூலிங்கு. கம்பெனி சர்வீஸ் எவ்வளவு ஓடிக்கு தெரியுங்களா? ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. கம்மி கிலோமீட்டர் ஒன்று வண்டி பக்காவா இருக்கு. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்குங்க. ஆஹ் மொத்தமே எழுபத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குது. அறுபத்தி எட்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி பக்காவா இருக்கு. மகேந்திரா பொலேரோ, நாலு டயர் புது டயரு. இந்த காவாலாம் இந்த காவாலாம் பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. இதெல்லாம் அப்படியே சுத்தமா இருக்கும். அந்த ஒரிஜினாலிட்டியோட எல்லாமே தெளிவா பக்கா கண்டிஷன் வந்திருக்குங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க இது. ரெண்டாயிரத்தி பதினாலு மார்க்கெட் ரேட்டு அஞ்சாயிரம் ரூபாய் போகுது. அஞ்சு ஐம்பது அஞ்சு எழுபது வித்துனுங்க. நான் பாக்குறேங்க வீடியோ, நீங்க பார்த்து பா- பாருங்க. ஷோரூம் கண்டிஷனுங்க வண்டி. நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க. கஸ்டமர் அஞ்சு ஐம்பது கேட்டாரு, அதெல்லாம் இல்லைங்க, அஞ்சு லட்சத்தை உடைக்கிறேன். அஞ்சு லட்சத்தை உடைச்சு நான் பண்ணி தரேன். ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. ம், எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வாங்க, நேர்ல வாங்க, குறைக்கிறேங்க, குறைச்சு பேசி வாங்கி தரேன். அஞ்சை உடைச்சிடுறேன். வண்டி டாப்பா இருக்கும். Reverse camera, touch screen, top model, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, டிஐ இன்ஜினு, பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினாலு. இப்ப இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இந்த பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டேன். நான் எந்த வண்டியிலும் ஆயில் அடிக்காதுங்க. ஆயில் அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜின் இருக்கணும். இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன், வேற மாதிரி இருக்கும். டிஐ இன்ஜினுங்க. டிஐ இன்ஜின் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு சிஆர்டி இன்ஜின் அஞ்சே கால் வித்துறாங்க. நான் டிஐ இன்ஜின் அஞ்சு லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். இந்த பாருங்க, கை வைக்கிறேன். ஆ, ரைட் பண்ணுப்பா. கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கும். ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதீங்க, கேட்டுங்களா? ஏய், ஆயில் அடிக்குது காமிப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இன்ஜின் வேற லெவல். அஞ்சு லட்சத்தை உடைக்கிறேங்க. வண்டி சீக்கிரம் ஓடிரும், உங்களுக்கு தெரியும். மகேந்திரா பொலேரோ டிஐ இன்ஜின் வந்தா நிக்காது. எவ்வளவு சீக்கிரம் வாங்க. சீட்லாம் வேற லெவல்ல இருக்கும். சீட்டு நான் போடல, கஸ்டமரே ரொம்ப காஸ்ட்லி போட்டிருக்காரு. காமிக்கிறேன் பாத்துங்க. இந்த வண்டி நிக்காதுங்க. கவர்மெண்ட் வண்டி மாரி இருக்கு பாருங்க. கவர்மெண்ட் அதிகாரி வச்சிருக்க மாதிரி இருக்கு பாருங்க. சுத்தமா இருக்க வண்டி, பக்கா கண்டிஷனு, ஒரிஜினாலிட்டிங்க. இது ஒரிஜினாலிட்டிலே இருக்கிறது, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, ஒரிஜினாலிட்டிலே இருக்கு. டயர்லாம் நல்லா இருக்கும். பாடியில இருந்து எல்லாமே தெளிவா இருக்கும். டிஐ இன்ஜின்னா விட மாட்டாங்க.
லட்சத்துல ஒண்ணுதான் டிஐ இன்ஜின் வருது. இன்னைக்கு வருதுங்களா? இதோட ரெண்டு வருஷம் ஆகும் டிஐ இன்ஜின். ஒரு வருஷத்துக்கு முன்ன கொடுத்தேன். அடுத்தது இப்பதான் டிஐ இன்ஜின் போடுறேன். பாருங்க, கிலோமீட்டர் பாருங்க, எழுபதாயிரம் தாங்க ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் வண்டி, அறுபத்தி ஏழாயிரம் தான் சர்வீஸ் ரெக்கார்டு, பக்கா கண்டிஷனு. அஞ்சு உடைக்கிறேங்க, என்னால முடிஞ்சவங்க பேசி வாங்கி தரேங்க. ரிவர்ஸ் கேமரால இருந்து எல்லாமே வந்துடும். அதுவும் பாருங்க, ஒரிஜினாலிட்டி இருக்கும். செட்டு எல்லாம் நல்லா ஒர்க்கிங்கு, ஏசி எல்லாம் நல்லா ஒர்க்கிங்கு. வண்டி ஷோரூம் கண்டிஷன். சீட்டை பாருங்க, இது ரொம்ப காஸ்ட்லி சீட் தான், நல்லா இருக்கு. டேஷ்போர்ட்லாம் பாருங்க, சுத்தமா இருக்கும். மேல ஃபேன் கூட வச்சிருக்காங்க பாருங்க. அதுவும் எல்லாமே ஒர்க்கிங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் தரமாட்டோம். வண்டி பாருங்க, ஃபேன் பாருங்க, எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம். ஃபேன் எல்லாம் வச்சு வண்டிக்கு நல்லா விஐபிங்க தான் வண்டி வச்சிருந்தது. சுத்தமா எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம். பேக்ல ஏசி வரும், கூலிங்கு. அப்படி எல்லாம் ஃபேன் கூட எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம்னு எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு அதுவும் பாருங்க, பக்காவா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், வேற மாதிரி கொடுப்போங்க. தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனு, நல்லா இருக்கு. பொலேரோ வந்தா நிக்காத. அது மாடல் லேட்டஸ்ட் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலு. சீக்கிரம் வித்துருங்க. இது வண்டி கல்லு மாரி இருக்குங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் பாடி ஒன்றும் ஆகாது. அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கு. ஒரிஜினாலிட்டி ஒரிஜினல் பெயிண்டா இருக்குங்க வண்டி. இது வண்டி நம்ம வண்டி பக்கா கண்டிஷனுக்கு ஒரு நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. பேக்ல ஸ்பீக்கர் எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க இருக்கும் அடிக்குதுங்க காத்து. பக்காவா இருக்கு. வேற வேற மாதிரி கொடுக்கலாங்க. வாங்க, நேர்ல வாங்க. டயர் பாருங்க, ஸ்டெப்னி கூட நல்லா இருக்கும். இந்த காவாலாம் ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல. டாப்ல இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி. ஒரிஜினாலிட்டி வண்டியை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இதுல ஒரிஜினாலிட்டியோட கிடைச்சிருக்கு. இன்ஜினும் டாப்பா இருக்கு. அஞ்சு லட்சத்தை உடச்சு வாங்கி தரேங்க. இத பாருங்க, விஸ்டா. உண்மையிலே சொல்றேன், கோடியில ஒரு வண்டி இது. சுத்தமா சொல்றேன், வேற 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 மாதிரி கொடுக்குறேன். இது வேற மாதிரியே இருக்குங்க. என்னென்ன ஆப்ஷன் தெரியுங்களா? A C, power steering, power window, central lock, அப்புறம் ஏபிஎஸ் பிரேக், அலாய் வீல், அப்புறம் பாத்தீங்கன்னா ஹேர் பேக். விஸ்டால ஹேர் பேக் இருக்கான்னு நிறைய பேர் கேட்பீங்க. மாசால தான் நிறைய வரும். லிமிடெட் வெர்ஷன் ஒரு விஐபி வச்சிருந்த வண்டி அவர் ஆர்டர் பண்ணி வர வச்சிருக்காரு. ஹேர் பேக்கோட இருக்கு. வண்டி சுத்தமா இருக்குங்க. காட்டுறேன் பாத்துங்க. இந்த வண்டி வந்து பாருங்க, வேற மாதிரி இருக்கிற வண்டிங்க. இது செம்ம குவாலிட்டிங்க. எல்லா ஆப்ஷனும் வந்துடும். விஎக்ஸ்ல ஜெட்எக்ஸுங்க. இது லிமிடெட் வெர்ஷன் வண்டி. இந்த வண்டி நிறைய கிடைக்காது. ஏசிக்கு இதுக்கு வந்து டிஸ்பிளே மாதிரி வரும். இது வேற டச் ஸ்கிரீன் செட் வந்துடும். அதெல்லாம் எல்லாமே ஒர்க்கிங். நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டி இருக்கும். நல்லா பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளவு கிளீனா இருக்கும் தெரியுமா வண்டி. அந்த எர்டிகா பாக்குற மாதிரி தான் இருக்கும். அவ்வளவு டாப்பா இருக்க வண்டி. பார்ட்டி கேட்டது வேறங்க. பார்ட்டி மூணு எழுபது மூணு ஐம்பது கேட்டுக்காரங்க இந்த வண்டி. நான் குறைக்கிறேங்க. ஆனா வண்டி வந்து இருக்கிறது வேற லெவல் வண்டிங்க இது.
எவ்வளவு விஸ்டா கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி விஸ்டா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தரேன். லிமிடெட் எடிஷன் வண்டி சரியா இருக்கு. ஏர் பேக் வண்டி, ஏர் பேக்கோட வந்துட்டு ஒரு ஏர் பேக் மாட்டினாலே அறுபதாயிரம் ரூபாய் ஆகும். அந்த ஏர் பேக், அலாய் வீலு, அது மாதிரி ஸ்பாய்லரு, அப்புறம் touch screen, A C display, A C automatic control எல்லாமே வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் எல்லாமே வந்துடும். ஏபிஎஸ் பிரேக் தனியா மாட்டினா இருபதாயிரம் ரூபாய் ஆகும். எல்லாமே இருக்கு. வண்டியை சுத்தமா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. பார்ட்டி மூணு அறுபது கேட்டாரு, மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். இந்த மாதிரி வண்டி இன்னைக்கு விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் இந்த வண்டி என்கிட்ட வராது. இந்த மாதிரி வண்டி வராது. இந்த மாதிரி வண்டி கிடைக்கிறது லட்சத்துல உள்ள கோடியில ஒரு வண்டி. பக்கா கண்டிஷனுக்கு, ஷோரூம் கண்டிஷனுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு டாப் மாடலு. இதே ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட்டுக்கு போனீங்கன்னா, இந்த மாதிரி டைப்ல போனீங்கன்னா நாலரை லட்ச ரூபாய் கீழே கிடைக்காது. ஏர் பேக் வண்டி ஜெட்டிஐலாம் அதே மாதிரி தான் ஜெட்டிஐ தான் இதுவும். குவாட்ரா ஜெட்டு டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு சுத்தமா இருக்க வண்டி. நான் மூணு இருபது பண்ணி தரேன். இன்ஜின் காமிக்கிற பாத்துங்க. மூணு அறுபது கேட்கறாரு, முடிஞ்ச வரைக்கும் நெகோசியேட் பண்றேன். மூணு இருபது பண்ணி தரேன். இன்ஜின் வேற லெவலு, வண்டி வேற லெவலு. இது ஆ, வேற வண்டியோட கம்பல் இது பண்ணாதீங்க. இது வண்டியே வேறையா இருக்கும், அதை காமிக்கிறேன் பாத்துங்க. இத பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டேன். ஆயில் லெவல் பாத்துங்க. வண்டி வண்டினா வண்டிங்க, பெரிய ஆளு தான் வண்டி, சும்மா ஒண்ணும் இல்ல, பெரிய ஆளு வண்டி தான், சுத்தமா இருக்கு. இத பாருங்க, இந்த கை வைக்கிற ரேஸ் பண்ணுமா, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. ஷோரூம் கண்டிஷனுங்க. ரேஸ் பண்ணுப்பா, பக்கா கண்டிஷனு, கம்பெனி சர்வீஸ் வந்தீங்க, பக்காவா இருக்குங்க. எண்பத்தி ஒன்பதாயிரம் தாங்க, எண்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, விஸ்டா சர்வீஸோட இருக்கு. ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி பதினாலு. வண்டியே விட மாட்டீங்க, அவ்வளவு டாப்பா இருக்கும். வாங்க, முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா பேசுறேன், என் மக்களுக்காக பேசி எப்படியாவது வாங்கி தரேன். வாங்க, வண்டி பாருங்க, என்ன மாதிரி இருக்கு பாருங்க. லிமிடெட் வெர்ஷன் வண்டி இது வேற, இந்த வண்டியே வேற, செம்மையா இருக்குங்க. எங்களுக்கே ஆசையா இருக்கு வண்டி வந்து. அப்படியே என்ன சொல்றது, என்ன சொல்றது, ஆப்பிள் மாரி இருக்குங்க. கலர்ல இருந்து வண்டியில இருந்து எல்லாமே செம்மையா இருக்கிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே வந்துடும். எண்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. ஏர் பேக் பாருங்க, ஏர் பேக்கும் உங்களுக்கு வந்துருங்க. இதுல ஏர் பேக் இருக்கு, தெரியுதுங்களா? ஏர் பேக்கோட டச் ஸ்கிரீனோட ஏசி எல்லாம் நல்லா ஒர்க்கிங். வண்டி தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. சீட்டை பாருங்க எப்படி போட்டிருக்காங்க. இதெல்லாம் காஸ்ட்லி சீட் ஒன்றும் வண்டியே சுத்தமா இருக்குங்க. ஒரிஜினாலிட்டி வண்டி. இத பாருங்க, இதை பிக்கிறேன், எவ்வளவு டைட்டா இருக்கு பாருங்க. ஒரிஜினாலிட்டி பஞ்சிங் பாத்தீங்களா? நல்ல வண்டி, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்ல இருந்து இல்லாம வந்து ஒரு டீசல் வண்டி, நல்ல வண்டி ஓணும், எனக்கு செலவே வைக்கூடாது, வண்டி எடுத்துன்னு போனா நல்லா இருக்கணும், இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே டாப்பா இருக்கு, வண்டியே சுத்தமா இருக்கு. இதை விட மாட்டாங்க, இது என் சப்ஸ்கிரைபர் விடவே மாட்டாங்க, எனக்கு தெரியும். மேல ஸ்பாய்லர் பாருங்க, ஸ்பாய்லரு மேல இருக்க பிளாக் பாருங்க, ஸ்டிக்கர் இல்ல, கோட்டிங் எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க, பிளாக் ஷைனிங் சரியா இருக்க வண்டி. அலாயிலோட top model, full option, Z Z X I plus nineteen, A B S brake, air bag எல்லாமே வந்துடும். நல்லா இருக்குங்க.
வண்டி செம்மையா இருக்கு. பாக்குற எங்களுக்கு திரும்பி திரும்பி பாக்குற மாதிரி இருக்கு வண்டி. சுத்தமான வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வாங்க. வண்டி வேற லெவல்ல இருக்கும், நேரில் வந்து பாருங்க. இந்த இந்த லீவையும் பாருங்க. இந்த ஏர் பேக் ஸ்டிக்கர் இருக்கு பாருங்க. ஏர் பேக் வண்டி ஸ்டிக்கரோட இருக்கு பாருங்க. சுத்தமா இருக்கு. ஏர் பேக்கோட வந்துட்டு தெளிவா இருக்கு. இந்த பம்பர்ல இருந்து எல்லாமே பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. வண்டி கொடுத்தா எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுக்கணும். இத பாருங்க, ஷோரூம் கண்டிஷனு மாருதி ஜென் எக்ஸ்லோ ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சிஎம் பண்ணி ஆயிடுச்சு. எஃப்சி கரண்ட்ல இருக்கு. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டாப் மாடல் வண்டிங்க, ஃபுல் ஆப்ஷனு, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பத்து, ஒரே ஓனர். வண்டி தெளிவா இருக்கும். நாலு டயர் புது டயரு, ஏசிலாம் ஃபுல் கூலிங்கு. ரொம்ப ரொம்ப கம்மியா ஓடுனது தான் வண்டி. வண்டி டாப்பா இருக்கு. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து சாக்லேட் கலர் ஆல்ரெடி போட்ட ஜென்எக்ஸ்லாம் வியாபாரம் பண்ணிட்டேன். சாக்லேட் கலர்ல ஒண்ணு போட்டேன். அந்த வண்டி இதுல அது ரெண்டு ஓனர், அதுவும் கொடுத்துட்டேன். இன்னொன்னு வந்துச்சு, அதுவும் கொடுத்துட்டேன். இது ஒரே ஓனர்ல வந்திருக்கு. வண்டி சுத்தமா இருக்குங்க, பக்காவா இருக்கு. எஃப்சிஎம் பண்ணிட்டாரு. இன்னும் இருக்கு, எஃப்சி டைம் இருக்கு, அப்போ கூட பண்ணிட்டாரு. முப்பது இருக்கு எஃப்சி வந்து உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. கஸ்டமர் கேட்டது வந்து ரெண்டு அறுபது கேட்டாருங்க. நான் வாங்க ரெண்டு நாற்பது பண்ணி தரேன். ஷோரூம் கண்டிஷன் வண்டி. ஆனா விட மாட்டீங்க. வண்டியை ஸ்டார்ட் பண்றேன். வண்டி நாய்ஸ் கேக்குதான்னு எனக்கு சொல்லுங்க. இன்ஜின் அவ்வளவு தெளிவா இருக்கும். லேட்டஸ்ட் டைப் தான், டைப் த்ரீ வண்டி. வண்டி தெளிவா இருக்கும். இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. இது பாருங்க, ஆயில் சர்வீஸும் பண்ணிட்டாங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணி ஏசி ஃபுல் கூலிங். வண்டிக்கு செம்மையா செலவு பண்ணிருக்காரு. வண்டி சுத்தமா இருக்கு. இத பாருங்க. ஆஹ் ஸ்டார்ட் பண்ணுப்பா. சுத்தமான வண்டிங்க, பக்கா கண்டிஷனுங்க. புது வண்டி பாக்குற மாதிரி தான் இந்த வண்டி பார்க்கணும் நீங்க. அப்படிதான் இருக்கும். ஆராய்ச்சி பண்ணுவா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. இன்ஜின் வேற லெவல்ல, ஆயில் போக எதுவுமே தள்ளாது. வண்டி பக்காவா இருக்கு. நேர்ல வாங்க, பேசி வாங்கி தரேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் பேசுறேங்க. கஸ்டமர் சொல்றது சொல்றேன். நேர்ல வாங்க, முடிஞ்ச வரைக்கும் பேசி எப்படி இருந்தாலும் கண்டிப்பா வாங்கி தரேங்க. பக்கா கண்டிஷனு, பக்காவா இருக்கு, தெளிவான வண்டிங்க. முடிச்சு தரேங்க. ஒரே ஓனருங்க. மூணு ஓனர் வந்தாலே ஜென் எக்ஸ்ல நிக்கிறது இல்லைங்க. ஏன்னா இதுல ஏசி எல்லாம் ஃபுல் கூலிங் வரும். வண்டி நல்லா இருக்கும், ஓட்டுறதுக்கு நல்ல ஃபீலு. குட்டி இனோவான்னு வாங்க இதை. குட்டி இனோவான்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் சொன்னேன். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த வண்டியை முதல் முதல்ல குட்டி இனோவான்னு பேர் வச்சதே நான் தான். சுத்தமா கொடுப்பேன். இது வேற வேற மாதிரி இருக்குன்னு நான் சொல்லினுங்க. இதே எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம சொல்றது சொல்றாங்க, அது முக்கியம் இல்ல. வண்டி வேற மாதிரி கொடுக்கணும். கொடுக்குற பொருளை டாப்பா கொடுத்தா டாப்பா சொல்லலாம். நீங்க நான் டாப்பா பேசுறேன் என் வண்டி பத்தினா, என் வண்டி டாப்பா இருக்கு, நடுவுல நிக்காது. ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் கூட அசால்ட்டா போகும். அதுமாரி தான் நம்ம கொடுப்போம். வேற மாதிரி கொடுப்பேன், வேற மாதிரி சொல்லுவேன். வண்டி டாப்பா இருக்கு, பக்கா கண்டிஷனு. நேர்ல வாங்க, முடிஞ்சிருக்கும் பேசி வாங்கி தரேன். என்ன நம்பி வரவங்க பேசி வாங்கி தரேன். கஸ்டமர் ரெண்டு அறுபது கேட்டாருங்க, அதெல்லாம் இல்லைங்க. வாங்க, ரெண்டு நாற்பது ரெண்டு முப்பதும் பண்ணி தரேன். சிங்கிள் ஓனர் எடுத்துன்னு போங்க.
அடுத்தது பாருங்க, டாடா இண்டிகா. இண்டிகா எவ்வளவு வித்தா ஆள் தெரியுமா? நானு இன்னைக்கு ஏன் நான் போடுறது இல்லைன்னா, ஆயில் அடிக்கிற வண்டி நான் போட மாட்டேன். மத்தவன் போட்டு விற்கிறதுலாம் மத்தவங்க கதைலாம் வேற, என் கதை வேற. என் கதை தெளிவா இருந்தா வியாபாரம் பண்ணுவேன். பத்து நாளைக்கு முன்ன ஒண்ணும் இல்லைங்க, பாஞ்சு நாளைக்கு முன்ன காமிச்ச வண்டி ஏதாவது இருக்கா பாருங்க, ஒண்ணு கூட இருக்காது. பாஞ்சு நாளைக்கு உள்ள வேற வண்டிங்க மாறிடும், ஃபுல்லாவே வியாபாரம் ஆயிரும். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறேன். முப்பத்தி எட்டு வண்டி கொடுத்துட்டேங்க. ஒன்னாம் தேதியில இருந்து எங்க பில்ல காட்டுறாங்க. அட்வான்ஸ் ஆயிருக்குது, சேல் ஆயிருக்குது, டீலர் கொடுத்துருக்குது, முப்பத்தி எட்டு வண்டி கொடுத்துருக்கேன். இதை பாருங்க, இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. இது பன்னெண்டு பதிமூணு பாஞ்சு இல்ல பதினேழு கொடுக்குறேங்க. A C, power steering, power window, central lock எல்லாமே வரும். டாப் மாடலு, ஒரே ஒரே ஓனர், சிங்கிள் ஓனருங்க. வண்டி வந்து இது வேற லெவலு. நான் சொல்ற வண்டி எல்லாமே ஃபுல் ஆப்ஷன் தான். ஒண்ணு கூட பேசிக் மாடல் வண்டி இல்லைங்க. எல்லா வண்டியும் ஒரு ஒரு வண்டியும் ஃபுல் ஆப்ஷன் தான். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான் கொடுப்பேன். என் மக்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். நல்ல பொருள் கொடுக்கணும்னா என்னை தேடின்னு வரீங்க. தேடி எடுத்தவங்க ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இந்த இன்ஜினை காமிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு இண்டிகாங்க. ஷோரூம் கண்டிஷன். நீங்க இதை எடுத்தீங்கன்னா ரொம்ப லக்கா நினைப்பீங்க. ஏன்னா ஃபுல் ஆப்ஷன் வந்தது உங்களுக்கு. பதினேழு வந்தது, முப்பத்தி ஒண்ணுல தான் அடுத்து எஃப்சி வந்துடும். இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்கு. ஒரே ஓனரு, எல்லாமே இருக்கிற வண்டி, தெளிவான வண்டி. இன்னைக்கு மார்க்கெட்ல பாருங்க, இன்னைக்கு வந்து ஃபுல் ஆப்ஷனு, இதுமாதிரி சிங்கிள் ஓனர், பாடி தெளிவு, ஒரிஜினல் எல்லாமே இருக்குன்னா அந்த வண்டியோட ரேட்டு வேற. புரியுதுங்களா? நான் அதெல்லாம் பண்ணலங்க. பார்ட்டி வந்து ரெண்டு முப்பது கேட்டாருங்க. ரெண்டு முப்பதுலாம் இல்லைங்க, ரெண்டு ரூபாங்க. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். பதினேழு மாடல், நேர்ல வாங்க, உடச்சு வாங்கி தரேங்க. இன்னும் இன்னும் அஞ்சு ரூபாய் குறைச்சு கூட வாங்கி தரேன். சுத்தமா இருக்கிற வண்டி, வர்றீங்க, எடுத்துன்னு போறீங்க. இந்த வண்டி விட்டீங்கன்னா திருப்பூர் இந்த மாதிரி இண்டிகா வராது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாத்துங்க. இந்த பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டேன். இண்டிகால கூட இந்த ஆயில் அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி கொடுத்து உங்களை ஏமாத்தி நான் என்னங்க எடுத்துன்னு போக போறேன்? நான் இன்னைக்கு நல்ல பொருள் கொடுக்கணும்னா நான் வேற இடத்துல வேற மாதிரி நிக்கிறேன். இன்னைக்கு இவ்வளவு வண்டி விற்கிறேன். கெத்தா சொல்றேன், முப்பத்தி எட்டுன்னு உண்மையதான் சொல்றோம், பொய்லாம் சொல்ல மாட்டோம். முப்பத்தி எட்டு வண்டி வித்தேன். வித்தது உண்மையா சொல்ற பாருங்க, எப்படி தேடி போறாங்க. மாசம் ஒரு வண்டி ரெண்டு வண்டி வித்தேன் நானு. இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளாகி இவ்வளவு பெரிய இடத்துல நிக்கிறேன்னா என்ன நம்பி எடுக்கிறீங்க. நான் இவ்வளவு பெரிய ஆளானா வண்டி சுத்தமா தான். அன்னைக்கே நான் நல்லா கொடுத்தேன். அன்னைக்கு நான் ஒரு வண்டி ரெண்டு வண்டி கொடுத்துன்னு இருந்தவன் அன்னைக்கு சுத்தமா கொடுத்தேன். இன்னைக்கும் சுத்தமா விடுவேன். நூறு வண்டி மாசம் வித்தாலும் நான் என் இடத்துல தான் இருப்பேன். சுத்தமா தாங்க என் மக்களுக்கு கொடுப்பேன். கொடுக்கிற பொருளை சுத்தமா விடணும். இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆயில் அடிக்காத, புகை தள்ளாது. யாராச்சும் பண்ணுவா? இண்டிகானாலும் நம்ம சுத்தமா விடணுங்க. தெளிவா இருக்கத்தான் நம்ம கொடுப்போம். எல்லாம் ஆயில் புகை எதுவுமே தள்ளாது. அரேஞ்ச் பண்ணுவா. எங்கெங்க ஆயில் அடிக்குது, எங்கெங்க புகை வருது? டிடிஐ இன்ஜின் ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. வாங்க, எடுத்துன்னு போங்க. நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. எத்தனை போய் என் பேர் சொல்ற மாதிரி வண்டி கொடுப்பேன். நீங்க போய் இன்னொரு வண்டி எனக்கு எடுக்கணும். அந்த மாதிரி வண்டி தான் நான் கொடுப்பேன்.
பாருங்க, சுத்தமா இருக்கும். Silver metallic colour. நான் தர பொருளே வேறங்க, வேற மாதிரி கொடுப்போம், வேற மாதிரி வியாபாரம் பண்ணுவோம். மத்தவங்களாம் என் மேல ஷாக் ஆகுறாங்க, ஒரு வில்லேஜ்ல இருந்து இப்படி விற்கிறாரு அப்படி விற்கிறாரு. அப்படிலாம் இல்ல, சுத்தமா கொடுக்குறேன், நல்ல பொருள் கொடுக்குறேன். நான் நல்ல பொருள் கொடுக்குறோம், காட்டுக்குள்ள இருந்தாலும் நான் வியாபாரம் பண்ணுவேங்க. மலை மேல இருந்தாலும் நான் மக்கள் என்னை தேடி வருவாங்க. நான் கொடுக்குற பொருள் நல்ல பொருள். நல்லா இருக்கு பாருங்க வண்டி. சீட் கவர்ல இருந்து இதை பாருங்க, செட்டும் சரியா ஒர்க்குங்க. செட்டும் ஒர்க்கு, நாலு பவர் வந்துடும். வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. ஒரு தெளிவான வண்டி, ஒரு தெளிவான வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவா நல்ல வண்டி வந்திருக்கு. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு. இண்டிகா இண்டிகா டாப் மாடலு. இன்னைக்கு இதை விட்டீங்கன்னா இந்த மாதிரி வண்டி வடைத்து ரொம்ப ரொம்ப ரேர். எப்பனா ஒண்ணு வருதுங்க. மாசம் பத்து இண்டிகா வித்துருந்தேன் நானு. இன்னைக்கு மாசம்லாம் இல்ல, வருஷத்துக்கு ஒரு வண்டி தான் கொடுக்குறேன். ஏன்னா சுத்தமான வண்டி மட்டும் தான் கொடுக்குறேன். முன்னெல்லாம் நிறைய வண்டி சுத்தமா கொடுத்துட்டேன். இப்ப எல்லாம் ஆயில் அடிக்கிற வண்டி வருது. அதெல்லாம் நான் வியாபாரமும் பண்றது இல்ல, அதெல்லாம் உங்களுக்கு சொல்றதும் இல்லை நானு. இதை பாருங்க, இதெல்லாம் டாப் மாடல் இப்படிலாம் வரும். நல்லா இருக்க வண்டி. Four two seven two number. சுத்தமா இருக்கிற வண்டி. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். வர்றீங்க, சந்தோஷமா எடுத்துன்னு போறீங்க. அடுத்து பாருங்க, ஐ டென்னுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட், பக்கா கண்டிஷன். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வந்து ஒரு என்ன சொல்றது, வண்டியே வேற இன்ஜின்ல இருந்து எல்லாமே நாற்பதாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. சுத்தமா இருக்கிற வண்டி. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். பேக் வைப்பர் வந்துடும். கப்பா இன்ஜின் வேற வேற மாதிரி கொடுக்குறேன். எத்தனை போறீங்க? குவாலிட்டினா அது கொடுக்கறது குவாலிட்டி, அது பிஸ்மில்லா காசுனா அந்த குவாலிட்டி கொடுப்பாங்க. குவாலிட்டி இல்லாம கொடுக்க மாட்டேன். பார்ட்டி எல்லாம் சொன்னது மூணே காலுங்க. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன். ரெண்டு எழுபத்தஞ்சு பண்றேன். இன்ஜின் ஷோரூம் கண்டிஷன் பாத்துங்க. இத பாருங்க, ஆயில்லாம் புது ஆயில், இன்ஜின் நாய்ஸே கேட்காதுங்க. நீங்க வாங்க, ஐ டென் வந்தீங்கன்னா இதை விடவே மாட்டீங்க. அவ்வளவு டாப்பா இருக்கு. இன்ஜினை பாத்துங்க. ஆஹ் ரேஸ் பண்ணவா? ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, சுத்தமா இருக்குங்க. ஆயில் எங்கெங்க அடிக்குது, புகை எங்கெங்க தள்ளுது, இதை பாருங்க. வேற காமிக்கிறேன், கைய காமிக்கிறேன், எங்க அடிக்குது இதெல்லாம் பாருங்க. ஷோரூம்ல குத்த இதோட கப்போட இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு. நேர்ல வாங்க, ஒரு தெளிவான வண்டி, வேற மாதிரி கொடுக்குறேன். ஐ டென்ல யானை கலர் ஐ டென் இது நல்லா இருக்குங்க. இருட்டாயிடுச்சுங்க. சுத்தமா இருக்க வண்டி, பக்கா கண்டிஷனு. நேர்ல வரீங்க, அந்த எடுக்கிறீங்க. ஒரு தெளிவான வண்டிங்க, தெளிவா இருக்கு. கம்பெனி செட்டுலாம் பாருங்க, எல்லாரும் டாப் மாடல் வண்டிங்க. பேக் வைப்பரோட வந்துடும். தெளிவா இருக்குங்க வண்டி. சுத்தமா இருக்கிற வண்டி விட மாட்டீங்க. நேர்ல வந்தீங்கன்னா ஐ டெனுக்கு வர ஆள் உடைய மாட்டாங்க. அவ்வளவு டாப்பா இருக்கு. மேல ஸ்பாய்லரோட இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு. பேக் வைப்பரோட டாப் மாடல் நல்லா இருக்குங்க. அடுத்தது பாருங்க, Santro, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி எட்டு. வாங்க, ஒன்னு அறுபதுக்கு எடுத்து தரேன். இருபத்தெட்டு இருக்கும் கரண்ட்ல இருக்குங்க. வண்டி சுத்தமா இருக்கு. ஒன்னு அறுபது எடுத்துன்னு போங்க. நாலு டயர் புது டயர், ஏசி எல்லாம் ஃபுல் கூலிங்க. இருட்டாயிடுச்சு, இப்போ உள்ளெல்லாம் காட்ட முடியல. அடுத்தது டிசைர் ஒன்று வீடியோ போயினுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, தமிழ்நாட்டுல யாரும் சொல்லாத ரேட்டு மூணு தொண்ணூறு. மூணு தொண்ணூறு தரேன். ரெண்டாயிரத்தி பதினாறு வண்டி, நாலு லட்சத்தை உடைக்கிறேன். மூணு தொண்ணூறு ஏற்ற போங்க. A C, power steering, power window, reverse camera, touch screen வந்துடும். வண்டி சூப்பரா இருக்கு, பேல் ஒயிட்டு. அடுத்தது ரிட்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு நாற்பது பண்ணி தரேங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டு owner, A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். ரெண்டுமே குவாட்ராஜெட் தான். அடுத்தது என்ஜாய்ங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ரெண்டே owner, A C, power steering, power windows எல்லாமே வந்துட்டு. செங்கல்பட்டுல இருந்து லைவ் வீடியோ காமிச்சிருக்கேன். இன்ஜினோட ஸ்டிக்கர் எடுத்து காமிச்சிருக்கேன். ஆயில் போக தூக்காது, வண்டி தெளிவா இருக்கு. நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், நாலே கால் பண்ணி தரேன். அம்மா ஜைலோ பாருங்க, இது வைரம்ங்க. இது எடுக்கிறவங்க ரொம்ப லக்குங்க. இந்த வண்டி அவ்வளவு டாப்பா இருக்கு. வாங்க, ஒரே ஓனர் தான், அஞ்சே கால் பண்ணி தரேன். ஃபுல் ஆப்ஷனு, டாப் மாடல் வண்டி எல்லாமே வந்துடும். கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுக்குறேன். வாங்க. ஃபுல்லா இருட்டாயிடுச்சுங்க. நான் வந்து வெயில்ல இருந்து பிடிக்க ஆரம்பிக்கிறேன். பிடிச்சி எல்லாமே செக் பண்ணி பிடிக்கிறதுக்கு இருட்டாயிடுச்சு. வந்து பாருங்க, எல்லாமே எல்லா ரதமும் நல்லா இருக்கு. எல்லா கலர்லயும் இருக்கு, எல்லா மாடலும் இருக்கு. பாருங்க, எர்டிகா இருக்கு, பொலேரோ இருக்கு, ஜைலோ இருக்கு, என்ஜாய் இருக்கு, ரிட்ஸ் இருக்கு, டிசைர் இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, ஐ டென் இருக்கு, இண்டிகா இருக்கு, விஸ்டா இருக்கு, ஜென்எக்ஸ்ல இருக்கு. எல்லா பிராண்ட்லயும் எல்லா வண்டியும் இருக்கு, எல்லா கலர்லயும் இருக்கு. நேர்ல வாங்க, சுத்தமா நான் கொடுப்பேன். இன்னைக்கு நானு இன்னைக்கு நான் சந்தோஷமா பேசுறேன்னா அன்னைக்குல இருந்து இன்னைக்கு இருக்கும் மக்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தேன். உங்களுக்கு நல்லா கொடுத்தனாங்க நான் நல்லா இருக்கேன். உங்களுக்கு நல்ல நல்ல பொருள் கொடுத்தனா நான் நல்லா இருக்க முடியாதுங்க. இந்த இடத்துல நான் வியாபாரமே பண்ண முடியாது. இன்னைக்கு கெத்தானா முப்பத்தி எட்டு வண்டி விற்கிறேன். இருபது இருபத்தோராம் இருபத்தொன்னாம் தேதி இது வரைக்கும் வித்துட்டேன்னு நான் சொல்றேன்னா அது உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கறதுனால தான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி நல்ல பொருள் கொடுப்பேன். என்ன நம்பி வரவங்களுக்கு நல்லதே செய்வேன், நல்லதே கொடுப்பேன். நம்பி வாங்க, நல்லபடியா எடுத்துன்னு போங்க. என்னை இவ்வளவு நாள் எத்துன்னு போனவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எத்துன்னு போய் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்றாங்க. வண்டி எத்துன்னு போனவங்க எனக்கு யூடியூப்ல கமெண்ட் போட்டுன்னு இருக்காங்க. அவங்களெல்லாம் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் கொடுக்குற பொருள் நல்ல பொருளுக்குனால தான் எனக்கு கமெண்ட் பண்றீங்க. அதே மாதிரி எடுக்கிறவங்க நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ண வெயிட் பண்ணிருக்கீங்க, கமெண்ட் பண்ணி இருக்கீங்க. இப்போ வீடியோ பார்க்கறவங்க நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. எவ்வளோ நாட்டுல இருந்து எனக்கு கமெண்ட் வந்துன்னே இருக்கு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பேன், என் மக்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். நன்றி நன்றி நன்றி. முப்பத்தி எட்டு வண்டி கொடுத்துருந்தோம். இன்னும் இந்த மாசம் இன்னும் எவ்வளவு கொடுக்கணுமோ எல்லாமே சேர்த்து ஒரு சோல்ட் அவுட் வீடியோவும் போடுறேன் பாருங்க. இனோவா இன்னைக்கு இல்லைங்க. இனோவாலாம் லக்கு மாரி வந்துச்சு, எல்லாமே போயிடுச்சு. இன்னைக்கு கூட இனோவா தேடின்னு வந்தாங்க ஆளுங்க. நான் என்ன பண்ணுவேன், இனோவா இல்லைங்க, வரட்டாங்க. என் மக்கள் என்னை தேடி வரட்டும், நான் கண்டிப்பா தருவேன். ஏதாவது புடிச்சு தரேன். இனோவா இப்போதைக்கு இல்லை, இருக்கிற வண்டிலாம் காமிச்சிருக்கேன். இது கூட எர்டிகா இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இந்த இடத்துல அது இருக்குமான்னு எனக்கு தெரியாது. நேர்ல வந்து பாருங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றிங்க. என் மக்களுக்கு மிக மிக நன்றிங்க.